அல்லா மலிக். என் அன்பு குழந்தையே, என்னுடைய புனித தலத்திற்கு வந்து நீ நடந்தால் நீ செய்த அனைத்து பாவங்களையும் ஒழிப்பேன். உன் கையால் நீ எனக்கு பிரசாதம் படைத்தால் உன் வீட்டிலே உணவுப் பொருட்கள் நிறைந்தே இருக்கச் செய்வேன். என்னுடைய புனித புத்தகத்தை படித்தால் நீ வாழ்வில் பெரும் வெற்றி அடைவாய். என்னுடைய பக்தர்களை காணுகின்ற பொழுது அவர்களில் நீ என்னையே பார்த்தால் உன்னை நான் ஜொலிக்க வைப்பேன். என் நாமத்தை ஒரு மணி மாலை அளவிலே உருட்டி உருட்டி ஜபித்தால் உன்னை சாதுக்களை போன்ற ஞானம் உள்ளவனாக மாற்றி விடுவேன். இதயபூர்வமாக நீ எனது உதியை உபயோகித்தால் உனது விதிகளை மாற்றும். எனது தலத்திலே உனது காலை பதித்து நடந்தால் உனது காலில் உள்ள வியாதிகளை குணமாக்குவேன். எனது உருவத்தின் முன்பாக நீ உனது கைகளை கூப்பி கும்பிட்டால் உனது கைகளில் கட்டுக்கட்டாக பணத்தை புரளச் செய்வேன். கடன்களை அடைப்பேன். என் பக்தர்களின் சேவை செய்தால் உனக்கு ஏற்படும் அவமானங்களை தடுப்பேன். எனது வேப்பிலை மரத்தை நீ சுற்றி சுற்றி வந்தால் உனக்கு நல்லதொரு வேலையினை அமைத்து தருவேன். எனது லெண்டி தோட்டத்தில் நீ நடந்து நடைபோட்டால் உனது உண்டியலை நான் நிறைத்து விடுவேன். எனது குருஸ்தானத்தில் உனது கவனம் சென்றால் நீ பெறப்போகிற பயன்கள் ஏராளம் ஏராளம். எனது சாவடியில் நீ தியானம் செய்தால் மூ உலகினரும் உன்னை மதிக்கச் செய்வேன்.
துவாரகா மாயியில் நீ என்னை தொழுது அமர்ந்தால் துயரமில்லாத குடும்ப வாழ்க்கையை நான் அமைத்து தருவேன். எனது தூனியின் உஷ்ணத்தை நீ தொட்டு உணர்ந்தால் தூர தேசத்தினரும் உனது புகழை விளங்கச் செய்வேன். எனது நந்தா விளக்கருகில் நீ வந்தால் சிந்தாமணியை கூட உன்னை நாடி வரச் செய்வேன். Om Sai Ram என்று நீ உச்சரித்து வந்தால் ஓங்கார தத்துவத்தையே உனக்கு விளங்கச் செய்வேன். ஒருவேளை இவைகளையெல்லாம் வந்து பார்க்க எனக்கு நேரமும் பணமும் இல்லை என்று நீ எப்பொழுது வருத்தப்பட்டு ஆத்மார்த்தமாக என்னை நினைத்தாயோ அப்பொழுதே அந்த சணமே நீ எந்த வீட்டில், எந்த நாட்டில், எந்த காட்டில் இருந்தாலும் உன்னிடம் ஓடோடி வந்து நிற்பேன். இந்த வழித்துணை சாயப்பா ஓடோடி வந்து நிற்பேன், ஓடோடி வந்து நிற்பேன். அல்லா மாலிக்.